வள்ளி மாறனை எல்லா இடமும் தேடுறாங்க. எங்கேயுமே காணலையே, ஒருவேளை அண்ணியுடைய சமாதியில இருப்பானோன்னு அங்க போய் செக் பண்றாங்க. அங்க மாறன் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரு. வள்ளி மாறன் கிட்ட கோவப்படுறாங்க. வீட்டுல ஒரு பொண்ணு உனக்காக காத்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு இருக்காடா? இந்த பழக்கம் எல்லாத்தையும் விட்டு தானே வச்சிருந்த, இப்ப எதுக்காக நீ மறுபடியும் ஆரம்பிச்சேன்னு கேட்க, நான் குடிச்சதே அவளால தான் அத்தைன்னு மாறன் சொல்றாரு. என்னடா சொல்றேன்னு வள்ளி கேட்க, மாறன் வீரா பத்தின எல்லா உண்மையும் சொல்றாரு. அவ உங்க முன்னாடி என் மேல பாசமா இருக்கிறது மாதிரி நடிக்கிறா அத்தை. நாங்க ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அத்தை. வெளியே ஒரு மாதிரியும் ரூம்குள்ள ஒரு மாதிரியும் அவ நடந்துக்கிடுறா. அவ ஒண்ணு என்னை ஏத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரல, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவ வந்திருக்கா அத்தைன்னு சொல்ல, வள்ளி ஃப்ளாஷ்பேக்ல வீரா கிட்ட பேசினதை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. அப்ப அவ அவ அக்காக்காக தான் வந்திருக்காளா, மாறனுக்காக வரலையான்னு நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அப்புறமா மாறன் கிட்ட, கண்டிப்பா உன்னால வீராவுடைய மனசை மாத்த முடியும், நீ அதை நினைச்சு கவலைப்படாத, என்ன ஆனாலும் சரி அவளுக்கு டைவர்ஸ் மட்டும் கொடுத்துறாதன்னு சொல்லி அவங்க அம்மா சமாதி மேல அடிச்சு சத்தியம் பண்ண சொல்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் மாறன் கிட்ட இந்த டைவர்ஸ் விஷயம் எனக்கு தெரியும்னு வீரா கிட்ட காட்டிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. அப்புறமா வீரா கிட்ட அவன் ஃப்ரெண்டுடைய பர்த்டே பார்ட்டியாமா, அதான் குடிச்சிட்டு வந்திருக்கான், கொஞ்சமா தான் குடிச்சிருக்கான், நானே அதுக்கு அவன்கிட்ட கோவப்பட்டு தான் கூட்டிட்டு வரேன், நீ எதுவும் வருத்தப்படாதம்மா, இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாறனை உள்ள அனுப்பிட்டு போறாங்க. வீரா மாறன் கிட்ட இப்ப எதுக்காக நீ குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, உன்கிட்ட பேசுறது தக்கன எனக்கு இப்ப தெம்பு இல்லைன்னு சொல்லிட்டு மாறன் பெட்லேயே படுக்கிறாரு. எதுக்காக கட்டில படுக்கிற, கீழே இறங்கி படுன்னு வீரா சொல்ல, அப்ப அத்தையை கூப்பிட்டு எல்லா உண்மையும் சொல்லட்டுமான்னு மாறன் கேட்கிறாரு. வீரா வேற வழி இல்லாம அமைதியா இருக்கிறாங்க. காலையில மாறன் எழுந்ததும் வீரா அவர்கிட்ட உன் மனசுல நீ என்ன நினைச்சிருக்கன்னு கேட்க, உன்னதான் நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டியே, ஆனா நான் உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. இதோட ப்ரோமோ முடியுது.